Salem மாவட்டம் மேட்டூர் அருகே சூறைக்காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக ஆயிரக்கணக்கான வாழை மரங்கள் கீழே சாய்ந்து கிடக்கின்றன. பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தங்களுக்கு அரசாங்கம் இழப்பீடு தர வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். மேட்டூர் அருகே உள்ள சின்னத்தண்டா, பெரியதண்டா உள்ளிட்ட கிராமங்களில் ஏராளமான விவசாயிகள் வாழை சாகுபடி செய்திருக்கின்றனர். இங்கு விளையும் வாழைத்தார் தமிழகம் மட்டுமல்லாது அருகே உள்ள கர்நாடகா மாநிலத்திற்கும் ஏற்றுமதி செய்யப்படும். இந்த நிலையில் நேற்று சூறைக்காற்றுடன் பெய்த மழையில் ஏராளமான வாழை மரங்கள் முறிந்து கீழே விழுந்து கிடக்கிறது. மேட்டூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் சேதமடைந்த பயிர்களை நேரில் பார்வையிட்டார். அப்போது அவரிடம் விவசாயிகள் தங்களுக்கு அரசாங்கத்திடமிருந்து இழப்பீடு பெற்றுத்தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.